அழகாக கூடு கட்டுற பறவையும் நம்ம பேசுவோம், கூடு கட்ட தெரியாத பறவையை பேசுவோம், அடுத்த பறவை கூடு கட்டினா அங்கே போய் வாழ்கிற பறவையும் பேசுவோம். ஆனால் தரையில் கூடு கட்டுகிற ஒரு பறவையும் பேசணுமே. ஒரு நள்ளிரவில் நில ஒளியில் கொஞ்சம் பறவை கூட்டம் சத்தம் போட்டுகிட்டே போகும். ஆக்காட்டிக்கு எப்படி கூடு கட்ட தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அது தரையில் கூடு கட்டுறது. இந்த மண் என்ன நிறத்தில் இருக்கிறதோ அந்த மண் நிறத்துக்கு ஏற்றவாறு அந்த முட்டை ஓடுகளை மாற்றி அதுவாக மாற்றிக்கும். நீங்கள் போய் எடுத்தால் கூட அது கல்லுன்னு நினச்சிக்குவீங்க, ஆனால் அதுதான் முட்டை. வனத்துக்குள் திருப்பூரின் இனிய பசுமை வணக்கம். ஒரு நள்ளிரவில் நில ஒளியில் பாருங்க, ஒரு நள்ளிரவில் நில ஒளியில் கொஞ்சம் பறவை கூட்டம் சத்தம் போட்டுகிட்டே போகும். நீங்கள் என்னைக்காவது பார்த்துருக்கலாம். இந்த நள்ளிரவில் நில ஒளியில் ஒரு பறவை எங்கே போகிறது என்று உங்களுக்கு தெரியும். அந்த பறவைகள் நம்மோடு வாழுகிற பறவைகள் தான். அதை ஆக்காட்டி பறவைன்னு சொல்லுவோம். ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டேன்னு ஒரு நல்ல நாட்டுப்புற பாடல் இருக்குது. இது சங்க இலக்கியத்தில் இந்த பறவையை பற்றி பாடலும் இருக்குது. அது கணந்துள்னு இதுக்கு பேர். நமக்கு தெரியாது படிக்கும்போது கணந்துள் பறவையின் அந்த சத்தம், இரவு வருகிற சத்தத்தை சங்க இலக்கிய பாடல் பதிவு செய்திருக்கிறது. ஆனால் நமக்கு அது கணந்துள் என்கிற ஒரு பறவை ஆக்காட்டி பறவைன்னு இப்போ தான் நமக்கு தெரிய வருது. அப்போ ஆக்காட்டி பறவையில் ரெண்டு வகை இருக்குதுன்னு நம்ம படிக்கிறோம். இது நாட்டுப்புற பாடலில் பாடலாக பாடி வச்சுட்டான். அதாவது ஆக்காட்டி ஆக்காட்டி ஆவாரம்பூ ஆக்காட்டின்னு சொல்லுவோம். என்ன ஆவாரம்பூ ஆக்காட்டின்னு பார்த்தா அது மஞ்சள் மூக்கு ஆக்காட்டி. ஆமாம். அப்போ இன்னொரு அதே நாட்டுப்புற பாடல் ஆக்காட்டி ஆக்காட்டி செவ்வரளி ஆக்காட்டினே ஆரம்பிக்கலாம். இப்போ அது வந்து சிவப்பு மூக்கு, செம்மூக்கு ஆக்காட்டி, மஞ்சள் மூக்கு ஆக்காட்டி, இரண்டு ஆக்காட்டி பறவைகளும் நம்ம சமவெளி பகுதியில் மாடுகள் நம்ம மேய்க்கிற இடங்களில், நம்ம காடுகளில், தரிசு நிலங்களில் இருக்குது. இதில் பூச்சி தான் பெரும்பாலும் சாப்பிடும். பூச்சிகள் சாப்பிடும். சதுப்பு நிலத்தில் இருக்கும், நீர்நிலைகளிலும் இருக்கும், சமவெளி பகுதியிலும் இருக்கும். நீங்கள் வேற ஒரு பறவை அப்படி பார்க்க முடியாது. இது ரெண்டு இடத்துலையும் நீக்கமர இருக்கும். இதுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் இந்த தென்மேற்கு பருவமழை வந்து முடிஞ்சப்போ நிறைய கம்பளி பூச்சிகள் நிறைய வரும். இப்போ தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கம்பளி பூச்சிகளை அதிக அளவு சாப்பிடுகிற பறவையாக இருக்கிறது இந்த ஆக்காட்டி பறவை. நம்ம என்ன பண்ணுறோம், கம்பளி பூச்சி வந்ததுமே அதுக்கு என்ன மருந்தடிக்கலான்னு யோசிக்கிறோம். ஒரு நாள் ஆக்காட்டி பறவை பறந்ததுன்னா நம்ம கம்முன்னு பார்த்துட்டு போயிடணும். ஏன்னா அது அந்த வேலையை அதுவாக செஞ்சிடும். இப்போ ஆக்காட்டி பறவைகள் கம்பளி பூச்சிகளை மழைக்காலங்களில் தேவையில்லாமல் வருகிறதுன்னு சொல்ல முடியாது. தேவையொட்டி வருகிற பூச்சிகளின் கட்டுக்கடங்காத பூச்சிகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்துகிற வேலையை ஆக்காட்டி செய்யுது. ஆக்காட்டிக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, சோம்பேறி பறவைன்னு சொல்லிட்டோம். இப்போ தான் நம்ம சொன்னோம் ஏன் வந்து அது கூடு கட்டலைன்னு அப்படின்னு நம்ம சொன்னோம். அது கூடு கட்டுவதற்கு கூடு கட்ட தெரியாத அளவுக்கான உடல் கூறுகளை இயற்கை படைக்கவில்லைன்னு பேசி முடிச்சுட்டதையே. ஆக்காட்டிக்கு எப்படி கூடு கட்ட தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அது தரையில் கூடு கட்டுறது. எவ்வளவு ஆபத்து! தன்னுடைய அடுத்த சந்ததியை தரையில் கீழே விற்கிறது, கட்டாந்தரையில் அப்படி பொட்டல் வெளியில் ஒரு கூடு வைக்கிறதுங்கிறது அந்த பறவைக்கு எவ்வளவு பாதுகாப்பின்மை. ஆனால் ஆக்காட்டிக்கு வேறு வழி இல்லை. ஆக்காட்டி குருவிகள் என்ன பண்ணுன்னா நீண்ட நாளைக்கு ஜோடியாக வாழும். அது இந்த குருவி என்ன பண்ணும், ஒரு சின்ன குழிவான ஒரு இடம் பார்க்கும். நம்ம காடுகளில், தோட்டங்களில், நம்ம காடுகள் சமவெளி பகுதிகளில் கொஞ்சம் புல் முளைச்சிருக்கிற இடத்துல, புல் ரொம்ப முக்கியம், கொஞ்சம் சின்ன சின்ன புல் முளைச்சிருக்கிற இடத்துல போய் குழிவான இடங்களில் போய் ஒரு 4 முட்டை வைக்கும். இப்போது இது ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு பெரிய ஆச்சரியத்தை நீங்கள் பாருங்கள், இயற்கையினுடைய நுட்பத்தை பாருங்கள். செம்மண் காட்டில் அது வைக்குதுன்னு வைங்களேன். செம்மண் காட்டில் வச்சா அதன் முட்டை அந்த மண் நிறத்துக்கு மாறிடும். நீங்கள் அது மண்ணு கட்டின்னு நினச்சிக்குவீங்க, அது மொட்டைன்னு உங்களுக்கு தெரியாது. செம்மண் காடுக்கு ஏற்ற நிறம். அதுவே நம்ம கரிசல் காட்டுக்கு வைக்கிறதுங்களேன், அதுக்கு ஏற்ற நிறம். சரி, கல் காடுகளில் நிறைய சாம்பல் இருக்கிற அந்த கல் காடுகள் இருக்கிற மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது நிறம். இந்த மண் என்ன நிறத்தில் இருக்கிறதோ அந்த மண் நிறத்துக்கு ஏற்றவாறு அந்த சேடு வச்சுட்டு இந்த முட்டை ஓடுகளை மாற்றி அதுவாக மாற்றிக்கும். நீங்கள் போய் எடுத்தால் கூட அது கல்லுன்னு நினச்சிக்குவீங்க, ஆனால் அதுதான் மொட்டை. மாறி மாறி ஆணும் பெண்ணும் மாறி மாறி அதை அடைகாக்க வேண்டும். இப்போ அடையில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு மாடு மேய வரும். அந்த இடத்துல ஒரு மாடு மேய வரும். இப்போ மேலே உட்காந்து அது பார்த்துட்டே இருக்கும். ஒன்று அடையில் இருக்கும், கீழே படுத்து கிடக்கும். இன்னொன்று மரத்தில் உட்காந்து யாராவது வர்றாங்களான்னு பார்த்துக்கும். ஆட்காட்டின்னு பேர் அதுக்கு தான் வந்துச்சு. அதுக்கு அது வரும்போது ஒரு மாடு மேய்ஞ்சிட்டே அந்த மொட்டை வச்ச இடத்துக்கு வரும்போது இது ரெண்டும் சேர்ந்து கத்த ஆரம்பிக்கும். நமக்கு பயமாக இருக்கும், என்னமோ நடந்து போச்சாட்டுக்கு, நம்ம என்னமோ செஞ்சுட்டும் போன்னு இருக்கும். மாடு பயந்துக்கும். இரண்டும் கத்தி கத்தி மாறி மாறி கத்தி அலைபாய்ந்து கத்தி ஓயாமல் கத்தி இந்த மாட்டின் பயணத்தை இப்படி போய் மேயலா அப்படின்னு நினைக்கிற இந்த மாட்டை திசை மாற்றி விட்டுரும். அங்கே மேய விடாதது. ஏன்னா தன் சந்ததி அங்கே இருக்கிறது என்ற அந்த பாதுகாப்பு உணர்வு தான் ரொம்ப முக்கியம். மாட்டை திசை மாற்றி விட்டுரும். அதே மாதிரி தான் மனிதர்களும். மனிதர்கள் அந்த பக்கம் போகிறான்னு தெரிஞ்சிச்சுன்னா இது பயங்கர சத்தம் போடும். சத்தம் போட்டு அவனை மிரட்டி போயிருன்னு சொல்லாமல் மிரட்டி சத்தம் போட்டு ரெண்டு பறவைகளும் என்னமோ இங்கே இருக்குது, நடந்து போச்சு, நீ போகாத அப்படிங்கிற மாதிரி இவனுக்குள்ள ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற வேலையை அந்த ஆக்காட்டி பறவைகள் செய்யும். அதெல்லாம் பார்க்குற போது நமக்கு என்ன தோன்றும் என்றால், ஆக்காட்டி பறவையை பார்க்கிற போது ஒரு உயிரினம், இந்த பூவுலகில் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம் இந்த பூ உலகில் நிலைத்து வாழ்வதற்கு எவ்வளவு வாழ்வு போராட்டங்களை நடத்த வேண்டியது இருக்குது. நான் அடுத்த சந்ததியை தரையில் விட்டு விட்டு நீங்கள் என்ன சொன்ன அழகாக கூடு கட்டுற பறவையும் நம்ம பேசுவோம், கூடு கட்ட தெரியாத பறவையை பேசுவோம், அடுத்த பறவை கூடு கட்டினா அங்கே போய் வாழ்கிற பறவையும் பேசுவோம். ஆனால் தரையில் கூடு கட்டுகிற ஒரு பறவையும் பேசணுமே. அதுவும் நான் இப்போ நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, அது எப்படி கூடு கட்டுதுன்னா அதனுடைய மரபணுவில், இன்றைக்கி நேத்தல்ல, அதன் மரபணுவில் தான் எந்த இடத்தில் முட்டையை வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சேடு எடுக்கிறது. முட்டையின் மேலோட்டை ஒரு சேடு எடுக்கிறது. நான் கரிசல் மண்ணில் வைக்கிறேன் என்றால் அதுக்கு கரும் புள்ளிகளையும் கருப்பு மண்ணு கட்டி இருக்கிற மாதிரியும் ஒரு சேடு, செம்மண்ணில் ஒரு சேடு, அதுவும் கல் நிறையா நடந்திருக்கிற பக்கம் ஒரு சேடுன்னு சொல்லி தன் சந்ததியை காப்பாற்றுவதற்கு ஒரு தரையிலே முட்டை வைத்து அடைகாத்து சந்ததியை காப்பாற்றி குஞ்சாக்கி அதற்கு உணவு கொடுத்து அந்த ஆக்காட்டி என்கிற ஒரு பறவை நம் மண்ணில் நிலைத்து வாழ்வதற்கான ஒரு நிரந்தர போராட்டத்தை நடத்துகிறது. இப்படி போராடி வாழுகிற பறவைகளை நாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அந்த பறவைக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டியதில்லை. அந்த பறவை உங்களை பார்த்து, நீங்கள் எங்காவது போகிற போது, காட்டு பக்கம் போகிற போது, மாடு மேய்க்கு பக்கம் போகிற போது, ஆக்காட்டி குருவிகள் உங்களை பார்த்து எப்படி கத்தினால் அது எங்கோ முட்டு வைத்திருக்கிறது என்று பொருள். நீங்கள் கம்முன்னு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போய்க்கலாம். தள்ளி போய்விட்டால் அது கத்தாது. ஆக ஆக்காட்டி பறவைகளின் முட்டைகளை மிதித்து விடாதீர்கள் என்பது நாம் சொல்லுவதற்கு காரணம், அவையும் இந்த பூமியில் வாழ பிறந்தவை. ஆக நீங்கள் நடங்கள், உங்கள் பயணமும் பாதையும் பெருசு. நீங்கள் நடந்துகிட்டே இருங்க. நீங்கள் நடக்கும்போது எந்த ஆக்காட்டியின் முட்டையும் தயவு செய்து மிதித்து விடாதீர்கள் என்பதுதான் நாம் சொல்லுகிற செய்தி. நீங்கள் ஒருபோதும் மிதிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.